அடி அடி அடி, அடி வாடா.
கம் ஆன். மனோஜ், அங்கதான் அடிங்க. எங்க பாவங்க மனோஜ். மனோஜ்,
சும்மா இருங்க, கொஞ்சம் சைலண்டா.
அவுட்டா? எப்படி?
ரோஹிணி
போ ரோஹிணி, போம்மா.
அடிச்ச தூள் கிளப்பு அவங்க டீமா நம்ம.
ஏக்கா வந்து சுத்தி விடுக்கா.
ரைட்ல போங்க ரோஹிணி.
அப்படியே திரும்ப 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 திரும்ப.
மேல மேல அடி.
இங்க இல்ல.
ரோஹிணி.
அடி சீக்கிரம்.
ரோஹிணி பின்னாடி வாங்க.
என்னது அப்படியே அவங்க ஊருக்கே போகுதா?
போச்சு.
நம்ம ரவி களம் இறங்குறாரு. ரவி
ரவி சூப்பர்.
நேரா நேரா.
விளையாட்டுல ஜெயிக்கிறது அவனோட திறமை.
ஏங்க இதுதானே நானும் பண்ணேன், என்ன மட்டும் வேண்டாம்னு சொன்னீங்க.
கம்ப தவற விட்டா என்னடா நீ?
விஜயா, குட்டி இறங்குது பார்.
ஏய், கண்ணை கட்டி விடு கரெக்டா.
ஒரு நிமிஷம்.
வேற யாரும் இதெல்லாம் பண்ண முடியும்?
பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஆதாரமா தூபம் போட்ட ஆள் கூட இங்கதான் இருக்கு. ஆளுக்கு அப்படி பேசுனதுனாலதான் உங்களை ரெண்டு அணியா பிரிச்சு நான் விளையாட. உண்மைதான்டா. ஆனா முத்தும் மீனாவும் ஜெயிக்க கூடாதுன்னு பேச இன்னைக்கு இருக்கிற மனக்கசப்பெல்லாம் நாளைக்கு மாறும். அதனால இந்த போட்டியே நான் நடத்துறேன். இப்ப எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பாத்தியாப்பா, ஔவையார் பாட்டி கதை சொல்லி அதுல கருத்து பா. நாளை காலையில எல்லாரும் சீக்கிரமா ரெடியா இருக்க சொல்லுப்பா. வேமா.
பாட்டி, கிளைண்ட்ஸோட அப்பாயின்ட்மெண்ட் எல்லாம் இருக்கு.
ஆமா பாட்டி, நானும் நாளைக்கு கடையை திறக்கணும்.
பேசாதேன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன் நான்.
ஏடி, மீனாவை ஏதாவது சொல்லலைன்னா உனக்கு
பேசாம அதுக்கு வேணா அவனை வச்சுக்க பாட்டி.
சும்மா இருடா.
பாட்டி நீங்களே பாருங்க.
டேய்,
அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் தான் உனக்கு பேச கத்து கொடுத்தனா?
காலையில இருந்து எல்லாரும் விளையாடி ஜாலியா தானே இருக்கும்.
இல்ல ஆண்டி, நான் சொல்ற கேம் ட்ரூத் ஆர் டேர்.
அது என்னதுமா?